ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று இந்த வராகியின் முன்னால் இருக்கின்றது. அதை திறந்து பார்த்த எனக்கு பேர் அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே சிலர் என் முன்னால் வேண்டுதல் முடிச்சுகளை வைக்கும் பொழுது அம்மா அதை திறந்து பார்ப்பது கிடையாது. ஏனென்றால் இங்கே ஒருவர் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை செய்வதும் என்பது மட்டுமே அவர்களின் முக்கிய குறிக்கோளாக கொண்டு வந்து பல வேண்டுதல்களை இந்த வராகியானவள் என் முன்னால் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என்னவோ இந்த வேண்டுதல் முடிச்சையும் நான் முதலில் பார்க்காமத்தான் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் அவரோ மீண்டும் மீண்டும் என் முன்னால் வந்து நின்று கொண்டு இந்த விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று தெரிந்து கொண்டு அதை உன் அம்மா திறந்து பார்த்து விட்டேன். அதை பார்த்தவுடன் எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சிக்கு அளவே கிடையாது. இப்படியும் கூட மனிதர்கள் இருக்கிறார்களா என்று எண்ணி உன் அம்மா நான் நிச்சயமாக ஆச்சரியம்தான் அடைந்து விட்டேன். இதை நான் சொன்னால் நிச்சயமாக நீ கூட நம்ப மாட்டாய். இப்படியெல்லாம் நமக்கு செய்கின்றார்களா, இவர்கள் என்ன நினைத்தார்கள் மனதிற்குள் என நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும் குழந்தையே. அதனால் இன்று நான் சொல்வதை சரியாக கேட்டு உன் வாழ்க்கையில் இது போன்று நடக்கிறதா என்பதனை புரிந்து கொண்டு அதன்படி உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும். செய்வினைகள் எல்லாம் வாழ்க்கையில் யாரையும் செய்து விடுவார்களோ என்பது போன்ற பயம் உனக்குள் இருக்குமானால் எப்பொழுதுமே நீ கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே தெய்வத்தை உனக்கு துணையாக நீ வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒன்றுதான் இது போன்ற விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இது போன்று உன் வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுமான பதிலை இந்த வராகி இன்று உனக்கு தரப்போகின்றேன். இவர்கள் வைக்கின்ற வேண்டுதல் முடிச்சு இந்த வராகியானவள் திறந்து பார்த்த பொழுது எனக்கு கிடைத்த அதிர்ச்சி என்று எல்லாமே ஒரே நாளில் தலைகீழான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. என் குழந்தை, நிச்சயமாக உன்னால் நம்ப முடியாது அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது.
நம்ப முடியாத பெயர், அதிசயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கப் போகின்றது. நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் தரப்போகின்றது. இத்தனை காலம் என் குழந்தை பட்ட வேதனைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான நல்ல தீர்வும் கிடைக்கப் போகின்றது. அதற்கு முன்பாக இவர்களின் வேண்டுதல் முடிச்சு என்ன இருந்தது? இந்த வராகி எதற்காக இத்தனை அதிர்ச்சி அடைந்தேன்? இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நான் தெளிவாக சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ கவனமாக. அதிர்ச்சி என்றால் சாதாரணமாகவே கெடுதலை நினைக்கின்ற மனிதர்கள் இப்பொழுது நல்லதை செய்ய சொல்வதுதான் உன் அம்மாவிற்கு அதிர்ச்சி. உனக்காக ஒருவர் என் முன்னால் வைத்த வேண்டுதல் முடிச்சில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றும் அவர்கள் நினைத்ததுதான் உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். நீ நல்ல நிலையை அடைந்து இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் நீ இத்தனை நாட்களும் மற்றவர்களுக்கு செய்த உதவிகள் எல்லாம் உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டதை நான் நிச்சயமாக அறிவேன். நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே உனக்கு உதவி செய்யவில்லை என்று நினைத்து மனதளவில் என் குழந்தை வேதனைப்படுவதை விட இது போன்று யாரேனும் ஒருவராவது உனக்காக நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? அதை நினைத்து மனமகிழ்ச்சி அடைந்து விடத்தான் வேண்டும். எல்லோருக்கும் எளிதில் நடக்காத விஷயம், யாருக்குமே வாழ்வில் கிடைக்காத ஒரு பாக்கியம் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று இன்னொருவர் நினைப்பது பொதுவாக உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடன் பிறந்தவர்கள் என்று இவர்கள் மட்டும்தான் உன்னை பற்றி நல்ல எண்ணங்களை கொண்டு இருப்பவர்கள். அதிலும் உடன் பிறந்தவர்களுக்கு பல பிரச்சனைகள் வருவது சாத்தியம்தான். நல்ல நண்பர்கள் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றார்கள். நல்ல நண்பர்கள் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதற்காக நீ சற்று பல முயற்சிகளை செய்து தானே ஆக வேண்டும். அது போன்றுதான் இப்பொழுதும் எத்தனையோ முயற்சிகளை என் குழந்தை நீ செய்து கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் எல்லா பிரச்சனைகளும் உனக்கு முடிவு வராமல் போனதற்கான காரணங்கள் இது போன்று தேவையுள்ள தேவையுள்ள தேவையற்றதோ என்பதனை சரியாக புரிந்து கொள்ளாமல் ஒருவர் வாழ்க்கையில் ஈடுபடுத்துவதுதான். இந்த மனிதர்கள் நமக்கு தேவைதானா என்று ஒரு முறைக்கு பல முறை நீ யோசித்து பார்த்தால் நிச்சயமாக உன்னால் அதனை புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த வேண்டுதல் முடிச்சு உனக்கானது. உனக்கு வைத்தவர் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உறவுதான். என்றோ உனக்கும் அவருக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனையினால் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் இப்பொழுது உன்னுடைய உதவியாளர் அவர்கள் வாழ்க்கையில் பல நிலை நல்ல நிலையை அடைந்திருக்கின்றார்கள். அதை மறக்காமல் இருப்பதோடு மட்டுமல்லாமல் நீ இந்த வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து உனக்கு உதவி செய்கின்ற நினைத்த தெய்வத்தின் மூலமாக உனக்கு துணையாக இருக்கச் சொல்லியிருக்கின்றார் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ பட்டது எல்லாம் உனக்கு சரியில்லை என்று யோசிக்கும் பொழுது யாரேனும் ஒருவர் ஒரு உண்மையான அன்பு நம்மோடு இருந்தால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். நமக்கான குறைந்தபட்ச ஆறுதலாவது நமக்கு கிடைக்கும் என்று நீ நினைத்தாய். அதை அவர்கள் செய்து விட்டார்கள். என்னிடத்தில் வைத்த வேண்டுதல் முடிச்சுகள் நான் கண்டதை நான் இடத்தில் சொல்கின்றேன். அதை யாருக்கும் அதை யாருக்கு அதை பார்க்கும் பொழுது எனக்குள் அத்தனை மகிழ்ச்சி ஏற்பட்டது. எப்படி இவர்கள் இது போன்று நினைத்தார்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல குணங்கள் இருக்கின்றதே என்று எண்ணி என் மனதை மகிழ்வித்து என் குழந்தை, அதனால் இந்த வேண்டுதல் முடிச்சு எண்ணி நீ பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக மட்டும்தான் இந்த முடிச்சு என் முன்னால் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஒவ்வொரு விதமான அனுபவ பாடங்களாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. இது போன்று தெய்வத்தின் முன்னால் வைக்கின்ற முடிச்சுகள் பெரும்பாலுமே யார் வாழ்க்கையையாவது அழிக்க நினைப்பதற்காக மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் அது போன்று இல்லாமல் உனக்கு நல்லது நடக்க எண்ணி அவர்கள் செய்த இந்த விஷயத்தினால் நிச்சயமாக மனதளவில் என் குழந்தை நீ மிகுந்த சந்தோஷத்தை அடையத்தானே செய்கின்றாய். நமக்கென்று வேண்டுதல் வைப்பதற்கு ஒருவர் இருக்கின்றார். நாம் கூட மற்றவர்களுக்காக வேண்டுதல் வைத்ததில்லையே, ஆனால் இவர்கள் நம் மீது உயிராக இருக்கின்றார்களே என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்கின்றாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று யாரும் இல்லை.
வேதனைப்பட்ட நேரத்தில் இது போன்ற உறவுகளும் உன் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நொடி ஒரு நொடி யோசித்து பார்த்தால் உனக்கென்று எந்த சூழ்நிலையும் இந்த வராகியானவளால் நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வராகியினுடைய அன்பு எந்த நேரத்திலும் உன்னோடு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அனுபவ பாடங்களை எல்லாம் சரியாக கற்றுக்கொண்டு நீ உனக்குள் வைத்து கொண்டாலே போதும். நல்லவையெல்லாம் தானாகவே உன்னை தேடி வரும். எதிரிகள் இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாய் என்றால் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் நல்லதை செய்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். எந்த விதத்திலும் எதிரிகள் கிடைக்காத மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக சாதித்து விடுவார்கள் என்பது நிச்சயமாக வெறும் பேச்சு மட்டும்தான். துரோகிகளும் எதிரிகளும் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை உன் முன்னோக்கி செல்லும். இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்க தோன்றும். அதனால் என் குழந்தையே, இன்று உனக்கான வேண்டுதல் முடிச்சு உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறுவதற்கான முக்கியமான முடிச்சு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.